உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் நிறைய விடயங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் யாராவது என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்று பரவலாக பேசப்படுகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சமூக வலைத்தளங்களிலே இந்த எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய பிரதமரனுடைய யாழ்ப்பாணத்தினுடைய வருகை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரபல்யமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி பல்வேறுபட்ட காரணங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும், இவ்வளவு காலமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா அரசாங்க அரசியல்வாதிகளும் செய்கின்ற ஒரே ஒரு விடயம் வந்து என்ன காரணத்துக்காக எங்களுடைய தமிழர் பகுதிகளில் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், ஒவ்வொரு ம தேர்தல்களை ஒட்டி அதனுடைய ஒரு ஏற்பாடாகவே வந்து போவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அது எந்த ஒரு அரசியல் வாதிகள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எந்த சிங்கள கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்தை பகுதிக்கு வருவது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், தேர்தலில் தேர்தல்களின் பொழுது மட்டுமே வருகிறார்கள். தேர்தல்களின் பின்னர் வந்து யாழ்ப்பாண பகுதிகளுக்கு வருவது அப்படின்றது வந்து சரியான குறைவான விஷயமாக தான் இருக்கும். தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமா வர மாட்டார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வந்து தங்களுடைய தேர்தல் கொள்கைகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் தமிழர்களுக்கு அது செய்கிறோம், இது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஆனால் இறுதி கட்டமாக யாருமே வந்து தமிழர்களுக்காக இதுவரை எதுவும் செய்தார்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுவும் கேள்விக்குறியான விஷயமாக இருக்கிறது. ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல், அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து நாங்கள் தமிழர்களுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பயங்கரவாதத்தை தடை சட்டம் நீக்குவதில் இருந்து அத்தனை விடயங்களும் அந்த போர்க்கைதிகள் விடுதலையிலிருந்து எல்லாமே சொன்னார்கள். ஆனால் இன்று வரை அதற்கான எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் நடந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், இன்று வரை அது நடந்ததுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை அப்படின்றதான் உண்மையான விஷயம். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரதமர் வந்து இன்று யாழ்ப்பாணம் வந்திருக்கிறாங்க. யாழ்ப்பாணம் வந்ததுக்கு அப்புறமாக யாழ்ப்பாண இந்து கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே விஜயம் செஞ்சிருக்கிறாங்க. அங்கே விஜயம் செஞ்சுக்கின்ற பொழுது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம் இலங்கையை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் வந்து மட்டும்தான் கல்வியினுடைய வளர்ச்சி அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. யாழ்ப்பாண மக்கள் தான் அளவுக்கு அதிகமாக கல்வியில் வந்து வளர்ந்து நிற்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை மட்டுமில்லை இலங்கையில் வந்து இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் எதுக்காக வளர்ந்து வள வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கான காரணம், அதாவது இலங்கையில் இருக்கின்ற கல்வி முறையினுடைய தோல்வியால் தான் தனியார் நிறுவனங்கள் வளர்ச்சி அடைந்துள்ளதாக இருப்பதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய பிரதமராக இருக்கிற ஹரிணி அவங்க வந்து சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக வந்து இவங்க யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ வந்த விஜயன் செய்கிறது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்து யாழ்ப்பாண இந்து கல்லூரி, அதே மாதிரி வடமராட்சி பகுதி, தென்மராட்சி பகுதி, கிளிநொச்சி பகுதிகளில் நாளைக்கு, அதே மாதிரி வட்டுக்கோட்டையில் இன்றைக்கு, இப்படி வந்து தமிழர்களினுடைய அநேகமான வாக்கு வங்கிகளை, வாக்கு வீதங்களை சேர்ப்பதற்காக இங்கே வந்து தன் உங்களுடைய அரசியல் பிரச்சாரங்களை செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இதுக்கு பின்னாடி என்ன ரகசியங்கள் இருக்கிறது அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க சேவைகளில் வந்து ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுறது. அதில் வந்து நாளை ஏழாயிரத்தி ஐநூறு பேரை உடனடியாக இணைத்துக் கொள்வதற்கான வர்த்தகமானி அறிவிப்பு மிக மிக விரைவில் வந்து வரப்போவதாகவும் இது சம்பந்தமாக நேற்று D C C கூட்டங்கள் நடந்த நடைபெற்றது மட்டுமில்லாமல் எங்களுடைய படித்த வேலை இல்லாமல் இருக்கின்ற பட்டதாரிகளில் இதில் வந்து கலந்து கொள்ளுங்கோ அப்படின்ற விஷயங்கள் வந்து ஏற்கனவே பகிரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சமூக ஊடகம் ஒன்றில் பகிரப்பட்டிருக்கின்ற விஷயம், அதாவது வந்து இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் மூன்று என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து தமிழ் மக்களுக்காக வேலை செய்வார்களோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. அது வந்து அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே வந்து நாங்கள் தெளிவாக பார்த்திருந்தாலும் உண்மையான விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிற விஷயம் தான். அதாவது வந்து அவர்கள் அதாவது வந்து என்பிபி அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதற்கு வந்து இவர்கள் தலையாட்ட வேண்டிய கட்டாய நிலையிலே இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. நான் அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக திரு ரஜீவன் எம்பி அவர்கள் வந்து ஒரு ஊடகம் ஒன்றுக்கு வந்து ஒரு செவ்வி வழங்கியிருக்கார். அதில் வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில் போன்ற ஒரு காமெடியானாகத்தான் தான் வந்து இவரை வந்து பார்ப்பதாக சொல்லியிருக்கார். யார் என்று பார்த்தீங்கன்னா ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் வந்து சொல்றதை என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், மக்கள் பிரதிநிதிகளால் வந்து அதாவது மக்களால் வந்து ஒரு பிரதிநிதியாக பாராளுமன்றத்துக்கு வந்து அனுப்ப வேண்டிய ஒருவர் வந்து அங்கே வந்து பாராளுமன்றத்தில் வந்து எவ்வாறு பேச வேண்டும் என்ற ஒரு ஒழுக்கத்தை பின்பற்ற தெரியாத நபராகவும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. யாருக்காக யாரையும் விமர்சிக்கின்ற உரிமை இருக்கிறது, ஆனால் நாகரிகமான முறையில் வந்து கையாள வேண்டும் அப்படின்றதையும் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். தரக்குறைவான கருத்துக்கள் தெரிவிப்பது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய அடிப்படை தகுதி இல்லாத நபராக காணப்படுகிறார் எனவும், எனவே அவருடைய விமர்சனங்களை வந்து நான் கண்டு கண்டு கண்டுகொள்ள போவதில்லை அப்படின்னு சொல்லியும், வெட்கி தலை குனிய போ அவரை வந்து பாராளுமன்றம் அனுப்பியவர்களாம் வெட்கி தலை குனிய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எங்கேயாவது வந்து வெட்கி தலை குனிய வேண்டிய அவசியம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கிடையாது. ஏன் என்று சொன்னால் மக்களுக்காக மக்களுடைய குரலாக தன்னுடைய குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தலையாட்டிகளாக இருக்கின்றார் அல்லது மற்றவர்கள் சொல்கின்ற அல்லது எங்களுடைய வாய்களை, எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய மக்களுக்கான உரிமைகளை நாங்கள் எதுக்காக பாராளுமன்றம் சென்றோம் அப்படின்ற அந்த ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் கூட தெரியாமல் பாராளுமன்றத்தில் வந்து தாங்களும் வந்து நூற்றி ஐம்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ள ஒரு உறுப்பினர்களாக இருந்து அவற்றை அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதனை வந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒருவர்களாகத்தான் நாங்கள் இருக்க போகிறோம் அப்படின்ற வகையில் தான் இருக்கிறத வந்து எப்படி சொல்வதை எனக்கு கண்டா விளங்கவில்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது போல பொம்மைகளாகவே இருந்துவிட்டு பொம்மைகளாகவே எழும்பி வருவது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தினுடைய சலுகைகளை பெற்றுக்கொண்டு மக்களுக்காக ஏதாவது நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி போலியான ஒரு அரசியல் கொள்கைகள் அல்லது அரசியல் தத்துவங்களை பேசிக்கொண்டு இருக்கிறது வந்து காணக்கூடியதாக தான் இருக்கிறது. ஆனால் இதை வந்து நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் விஷயங்களை நாங்கள் எடுத்து மக்களிடம் சொன்னாலும் மக்கள் வந்து எங்கே அதாவது வெளியில் இருக்கிற பூச்சிக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கிறது. உள்ளே வந்து யாராவது கஷ்டப்படுகிறவர்களை வந்து யாருமே மதிப்பதில்லை. அது வந்து காலங்கள் நகர நகரத்தான் அதை வந்து உணர்ந்து கொள்வார்கள். நிச்சயமாக பார்க்கலாம். இதில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மக்களுக்காக போராடுவதை வந்து மக்கள் எப்போ உணர்ந்து கொள்ள போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. நாங்கள் எவ்வளவுதான் ஊடகங்களாக இருந்தாலும் சரி அல்ல சமூக வலைத்தளங்களாக இருந்தாலும் சரி, டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக ஒரு சில ஊடகங்கள் செயற்பட்டாலும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக நிறைய சமூக ஊடகங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கருத்துக்கள் சொன்னாலும் குறிப்பிட்ட மக்கள் தான் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். யார் இங்கே உண்மையான அரசியல்வாதி, யார் உண்மையாக மக்களுக்காக கஷ்டப்படுறார், யார் உண்மையாக மக்களுக்காக தன்னுடைய குரலை கொடுக்கிறார், பாராளுமன்றம் வரையும் போய் யார் மக்களுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறார் இப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதை எல்லாமே தொடர்ச்சியாக நாங்களும் முன்வைத்து கொண்டு வந்தாலும் மக்கள் அதனை புரிந்து கொள்வார்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே போல இன்னொரு விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தெரிவிக்கிறார், எதுக்காக நான் இந்த நேற்று நடந்த DCC கூட்டம் யாழ்ப்பாண வடபகுதி அபிவிருத்திக்கான அந்த கூட்டத்தில் வந்து நான் செல்லவில்லை அப்படின்ற காரணத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கார். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய ஏ பிரதீபன் அவர்கள் வந்து கால் பண்ணி வர சொ வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். வந்து டாக்டர் அவர்கள் அங்கே இந்த கூட்டத்துக்கு போயிருந்தால் அந்த நேற்று நேற்றில் அந்த யாழ்ப்பாண உணவகத்தில் நடந்த பிரச்சனைக்கு வைத்தியசாலை இருக்கின்ற அந்த நபரை வந்து வைத்தியசாலை வந்து சிகிச்சைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டை அனுப்புகின்ற எந்த விதமான செயல்களும் இடம்பெற்றிருக்க மாட்டாது. அவரை வந்து ஒரு வைத்தியசாலை கைதியாக வைத்துக்கொண்டு டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தினார்கள். அவர் வெளியில வருகின்ற வர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் டாக்டர் அர்ச்சுனா தான் DCC கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில வந்து பாய்ந்திருக்கார். அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறமாக தன் காவல்துறையிடம் சென்று போலீசாரிடம் சென்று தங்களுடைய அந்த சமரச பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட வழக்கு வாபஸ் பெற்றுக் கொள்ளப்பட்ட விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிற ஒரு வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக செல்கின்ற நபர்களை கூட அவர்களை வந்து ஒரு வைத்திய கைதிகளாக அல்லது வந்து அவர்களையும் ஒரு சிறைவாசம் வைத்துக்கொண்டு இப்படியான ஊழல் விஷயங்களை வந்து செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஊழலை எதிர்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்ற அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தட்டி கேட்பார்களா அப்படின்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. யாருமே வந்து கேட்க போறதும் இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மட்டுமே தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு ஒவ்வொரு ஊழல் விஷயங்களையும் வந்து வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். என்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அநேகமாக வைத்தியசாலைகளில் திருப்தியான ஒரு மருத்துவ சேவையை மக்கள் பெற்றுக்கொள்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு முக்கிய காரணமாக புள்ளி வச்சு கோலம் போட்டது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. அதை வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாத மக்களாகிய நாங்கள் அதனுடைய அந்த சலுகைகளாக இருந்தாலும் சரி, அதனுடைய வசதிகளை பெற்றுக்கொள்கின்ற அத்தனை பேருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த வைத்திய சேவையில் செய்திருக்கின்ற ஊழல்களை கண்டுபிடித்து தட்டி கட்டிய தட்டி கேட்ட விஷயம். ஆனாலும் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து ஒரு சில மக்களும் அதே மாதிரி என்பிபி அரசாங்கத்தினுடைய இந்த பாராளுமன்றம் சென்றிருக்கின்ற ஒரு தலையாட்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதை சொன்னாலும் ஓமன்னு சொல்லி கேட்பவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவமானப்படுத்துகிறாங்க. இதையெல்லாம் கடந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி போவார் அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்துக்களும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை இல்லாத பட்டதாரிகளை உண்மையில் அந்த குறிப்பிட்ட என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்கவில்லை அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதே போல் இன்னும் ஒரு விஷயம் வந்து நான் இதில் கட்டாயம் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்றது ஒரு ஆசை. அதாவது இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை சம்பந்தமாக குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு வந்து மல்லாக நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்திருந்தது. அதுக்கப்புறமாக அவர் அங்கே சென்று அந்த நீதிமன்றத்தினுடைய அந்த வழக்கை சந்தித்து விட்டு வருகின்ற பொழுது அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் சரீர பிணையில விட்டதாக குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கார். ஆனால் இதற்கு இதில் வந்து இந்த சட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகள் உண்மையில விளங்கவில்லை. யாராவது இருப்பவர்கள் கருத்து சொல்லுங்க, கொமெண்ட்ல எழுதுங்க. அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா போனால் ரெண்டு லட்சம் ரெண்டு சரீர பிணை கேட்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வழக்குகள் இழுத்தடிக்கப்படுகிறது. ஆனால் திரு கஜேந்திரகுமாரோ அல்லது வந்து வேற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒரு பிணையில வந்து விடுகிறார். இதுக்கான உண்மையான விஷயங்கள் எனக்கு தெரியவில்லை. யாராவது தெரிந்தவர் இருந்தால் எனக்கு கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.